அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு ஒரு த்ரில்லர் ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டோரியோட பேர் என்ன அப்படின்னா இரத்த நிலா. சரி வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். அந்த ஜம்போ ஜெட் விமானம் பிராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட்டில் ரன்வேயில் தன் சக்கரத்தை பதித்தபோது முட்டை வடிவ கண்ணாடி வழியே சிவப்பு சூரியன் பிளம்ஸ் பழமாக தெரிந்தது. ஜெயவர்தன் தனது அருகில் உட்கார்ந்திருந்த மங்களேஷை கேட்டான், இது காலையா மாலையா? ஒன்றும் பிடிபடலை. விமானம் எக்கச்சக்க லேட். நீயும் தூங்கிட்ட நானும் தூங்கிட்டேன். ஸ்பீக்கரில் ஏர்ஹோஸ்டர் கான்வென்ட் ஆங்கிலம் பேசினாள். இப்போது நாம் பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் இருக்கிறோம். நேரம் காலை 6:10 என்று கூறி முடித்து கொண்டாள். விமானம் ராட்சச பறவையாக திரும்பியது. ஒவ்வொரு இரைச்சலாக குறைந்து கொண்டே மௌனம் அனுஷ்டித்தது. ஜெயவர்தனும் மங்களேஷும் எழுந்தார்கள். சிறிய சூட்கேஸ்களோடு விமான வாசலை நெருங்கி பொம்மை மாதிரி நின்றிருந்த ஏர் ஹோஸ்டரின் புன் சிரிப்பை இலவசமாக பெற்றுக்கொண்டு படிகளில் இறங்கினார்கள். குளிர் முரட்டுத்தனமாக முகத்தில் மோதியது. புதிய தேசம், பழக்கப்படாத அந்நிய குளிர். குளிரை தாஜா செய்து கொண்டே டெர்மினலை நோக்கி நடந்த ஜெயவர்தனன் மங்களேஷும் இருவரும் இளைஞர்கள். வயது அநேகமாக 30க்குள் இருக்கும். 20 மணி நேரத்திற்கு முன்பு மெட்ராஸில் சவரம் செய்த சதுர முகங்கள். இருவரும் ஜீன்ஸ் அணிந்திருந்தார்கள். மங்களேஷ் டிஷர்ட்டும் ஜெயவர்தனன் கட்டம் போட்ட ஷர்ட்டும் அணிந்திருந்தார். இரண்டு பேரும் மெட்ராஸிலிருந்து ஜெர்மனியில் இறங்கினார்கள். விமான நிலையத்தின் மைதானம் போன்ற இடத்திற்கு அந்த ஹாலுக்குள் நுழைந்தார்கள். 4-5 எக்ஸலேட்டர்கள் நகர்வதாய் தெரியாமல் நகர்ந்து கொண்டிருந்தது. ஒன்றில் தொற்றி கொண்டார்கள். விமான நிலையம் அதிக பரபரப்பாக இருந்தது. மேற்கூரையில் ஒளிந்திருந்த ஸ்பீக்கர் ஜெர்மன் பேசியது. சுவர்களின் கலர் கலராக நூற்றுக்கணக்கில் விளம்பரங்கள் டெலிகாஸ்ட் ஆகிக் கொண்டிருந்தன. உயரமாய் ஒடிசலாக உருவிவிட்ட உடம்புகளோடு ஜெர்மானிய பெண்கள் செம்பழுப்பு முடிகளோடு காற்றில் முடிக்கற்றைகள் அசைய இங்கும் அங்கும் நடந்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொருத்தையும் எப்படி இருக்காளுக மங்களே சொல்ல ஜெயவர்தன் கண்ணடித்தான். சொல்லு விடாத, நாம எதுக்காக வந்திருக்கோங்கிறத ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திக்கோ. வேணாம், கம்முனு. எக்ஸலேட்டர் அவளை கீழ் ஹாலுக்குள் கொண்டு வந்து சேர்க்க இருவரின் சூட்கேஸ்களும் அடையாள அட்டையோடு காத்திருந்தது. கஸ்டமரில் இருந்த பெண்கள் பூசிய லிப்ஸ்டிக் அழிந்து விடாமல் முகம் பார்த்து மொழி பேசினார்கள். இவர்களை பார்த்து கேட்டார்கள், இந்தியா? எஸ். பாஸ்போர்ட்டையும் விசா காகிதங்களையும் சரிபார்த்து முத்திரை குத்தினாள். மங்களேஷ் தனது இடது கையில் ஆட்காட்டி விரலால் ஜெயவர்தனின் இடுப்பை குத்தி, சொன்னான். ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா மாதிரி இருக்கா? வேண்டாம், சப்பு கொட்டாதே. அவள் நிமிர்ந்தாள். உங்கள் சூட்கேஸை திறந்து காட்ட முடியுமா? தாராளமாய். சாவியை உபயோகப்படுத்தி சூட்கேஸின் லாக்கர்களை பிளக் பிளக் என்று திறந்து விரித்தார்கள். வெறும் உடைகள், ஜுவாலஜி சம்பந்தப்பட்ட புத்தகங்கள். நீங்கள் இங்கே எதற்காக வர காரணம்? ஜுவாலஜி சம்பந்தப்பட்ட சில தகவல்களை சேகரிக்க. எத்தனை நாள் தங்குவீங்க? சரியா ஒரு வாரம். எங்கே தங்குகிறீர்கள்? Hotel Green Garden. கஸ்டமர் இருந்த பெண் ஜுவாலஜி சம்பந்தப்பட்ட புத்தகங்களை பார்த்துவிட்டு சூட்கேஸை மூடினாள். போய் வாருங்கள். Wish all the best. India போய் சேர்ந்து ஏதாவது ஒரு கட்டுரை எழுதும் சமயத்தில் எங்கள் நாட்டை பற்றி உயர்வாக எழுதுங்கள். கண்டிப்பாய். சூட்கேஸோடு வெளியே வந்தார்கள். குளிர் எலும்புகளை தாக்கியது. அம்மாடி, இது என்ன குளிரா கோணி ஊசியா? கொஞ்ச நேரத்துல குளிர் பழகிடும். காஃபி சாப்பிடலாமா? உஸ் உஸ் என்று நீராவியோடு புகைந்து கொண்டிருந்த காஃபி மெஷினை காட்டியபடி கேட்டான் மங்களேஷ். எனக்கு காஃபி வேணாம், நீ வேணும்னா குடிச்சிட்டு இரு. நான் IST மெட்ராஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். யாருக்கு? வேற யாருக்கு, பாஸ்க்கு தான். பிராங்க்ஃபர்ட் வந்துட்டோன்னு சொல்ல வேணாமா? ஹோட்டலுக்கு போய் ஃபோன் பேசலாமே. வேண்டாம், ஹோட்டல் ஃபோன் சிஸ்டம் வேற மாதிரி இருக்கும், ஏதாவது ப்ரைவசியாக பேச முடியாது. சரி, சீக்கிரம் போயிட்டு வா, லேட் பண்ணிடாதே. மங்களேஷ் காஃபி மிஷினை நோக்கி போக ஜெயவர்தன் எதிரில் இருந்த IST telephone பூத்தை நோக்கி போனான். பூத்தில் நுழைந்த கண்ணாடி கதவை சாத்திக் கொண்டு டெலிஃபோன் ரிசீவரை எடுத்து சென்னைக்கு தொடர்பு கொண்டான். மறுமுனையில் ஒரு பெண் பேசினாள். ஹலோ, யாரு? சாருமதியா? ஆமா, நான் ஜெயவர்தனன் பேசுறேன். பிராங்க்ஃபர்ட்டில் இருந்தானே? ஆமாம், ஃப்ளைட் எக்கச்சக்க லேட், இப்போ இங்கே ஏர்லி மார்னிங். மங்களேஷ் உங்கள் பக்கத்தில் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தால் பேச முடியாதே. ஏர்போர்ட்டில் இருந்தால் ஃபோன் பண்ணுறீங்க? ஆமாம், அவன் பக்கத்தில் காஃபி குடிச்சிட்டு இருக்கான். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சரி, மங்களேஷை எப்போ தீர்த்து கட்ட முடிவு பண்ணியிருக்கீங்க? மனசுக்குள்ள திட்டம் ஒன்று இருக்கு. பார்த்து எந்த திட்டத்தை செயல்படுத்தினாலும் சரி, அதில் நிதானமாக இருங்க. போலீஸ்கிட்ட மாட்டுற மாதிரி எதையும் பண்ணிடாதீங்க. நீ கவலைப்படாத, கேக்கை துண்டு போட்ட மாதிரி திட்டம் துல்லியமாக இருக்கு. நிலவு என் கைக்கு வர்ற வரைக்கும் மங்களேஷ்க்கு ஆயுள். காரியம் முடிஞ்சதும் உடனே உனக்கு ஃபோன் பண்ணுறேன். இது என்ன சத்தம்? முத்தம். இன்னொன்று கொடு. போதும் போதும், ரிசீவரே தெரிச்சிடும் போல இருக்குது. ஆமாம், உங்கள் பாஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டீங்களா? இனிமே தான். நீ ரிசீவரை வச்சுடு, காரியம் முடிஞ்சதும் ஃபோன் பண்ணுறேன். அவள் மறுமுனையில் ரிசீவரை வைத்ததும் ஜெயவர்த்தனன் கண்ணாடி பூச்சி வழியே சற்று தொலைவில் காகித டம்ளரில் இருந்த காஃபியை குடித்தபடி பெண்களை பார்வையால் மென்று கொண்டிருந்த மங்களேஷை ஒரு புன்னகையோடு பார்த்துவிட்டு மறுபடியும் டெலிஃபோனில் சென்னைக்கு தொடர்பு கொண்டான். இம்முறை ஆண் குரல். ஹலோ, அவனுடைய பாஸ் நவமணியின் குரல் கொடுத்தார். பாஸ், நான் ஜெயவர்த்தனன்.
பிராங்க்பர்ட்லேருந்து பேசுகிற? ஆமாம் பாஸ், ஃப்ளைட் எக்கச்சக்க லேட், இப்போ தான் லேண்ட் ஆனோம். பயணத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? இல்லை பாஸ். நீயும் மங்களேஷும் ஜுவாலிஸ்ட்டுன்னு சொன்னதை கஸ்டம் நம்பிடுச்சாங்களா? சுலபமாக நம்பிட்டாங்க. நிஷாவை எப்போ பார்க்க போகிறீங்க? ஹோட்டலுக்கு போய் ரூம் எடுத்து குளிச்சு சாப்பிட்ட பிறகுதான் பாஸ் பார்க்க போகணும். அட்ரஸ் பத்திரம். இங்கே கவலையே படாதீங்க பாஸ். மறுபடியும் எப்போ ஃபோன் பண்ணுற? நிஷாவை சந்தித்ததுக்கு பேசினதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சரி, மங்களேஷ் கிட்ட ரிசீவரை கொடு. அவன் டீ காஃபி குடிச்சிட்டு இருக்கான். கூப்பிடவா பாஸ்? வேணாம், வேற விஷயம் எதுவும் இல்லையே. இல்லை பாஸ், ஞாபகம் இருக்கட்டும். அடுத்த வாரத்துக்குள்ள நிலவு நம்ம கைக்கு வந்துடும். கண்டிப்பாக வரும் பாஸ். மறுமுனையில் ரிசீவர் வைக்கப்பட்டு விட ஜெயவர்தனன் ரிசீவரை கொக்கியில் மாட்டிவிட்டு கண்ணாடி கதவை திறந்து கொண்டு வெளிப்பட்டான். காஃபி சாப்பிட்டு கொண்டிருந்த மங்களேஷை நோக்கி போனான். ஏண்டா இன்னுமா சாப்பிட முடியலை? காஃபி ரொம்ப சூடு. காஃபி சூடு இல்லை, நீதான் சூடு. வர்ற போற பொண்ணுங்களை ஏண்டா இப்படி வெறிச்சு பார்க்கற? ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு விதமா இருக்காளுகடா. அளவோ அழகு. நீ எய்ட்ஸ் வந்துதான் சாக போற. காஃபி குடிச்சு வரைக்கும் போதும், அந்த டம்ளரை தூக்கி போட்டு வா. இதோ ஆச்சு. காஃபி டம்ளரை வேஸ்ட் பின்னில் நசுக்கி வீசிவிட்டு சூட்கேஸை தூக்கி கொண்டான். பாஸ்கிட்ட பேசினியா? பேசிட்டேன். என்ன சொன்னார்? வழக்கம் போல பத்திரம் சொன்னார். நிஷாவை எப்போ பார்க்க போறீங்கன்னு கேட்டார். ஹோட்டலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ரூம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போறேன்னு சொன்னேன். டேய் ஜெயா, அந்த நிஷா எப்படி இருப்பா? யாருக்கு தெரியும், உன்ன மாதிரி தானே நானும். பேரை பார்த்தா கிளுகிளுப்பு தட்டுற மாதிரி தானே இருக்கு. சரியான ஜொல்லு பார்ட்டிடா நீ. விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தார்கள். போக்குவரத்து இரைச்சல் அந்த காலை நேரத்தில் ஓவென்று இருந்தது. வரிசையாக டாக்ஸிகள், சாலையில் மையத்தில் வாகனங்கள் விஷ் விஷ் என்று பறந்தன. மங்களேஷ் வியந்தான். அடேயப்பா, ஊரே தீபாவளி மாதிரி இருக்கே. செம்பளப்பு மீசை வைத்து தலையில் தொப்பியும் உடம்பில் கம்பளி கோட் அணிந்த டிரைவர் ஒருவன் அவர்களை மறித்தான். டாக்ஸி? Yes, please come. வரிசையில் இருந்த காருக்கு கூட்டி போனான். படகு மாதிரியான டயோட்டா கார். உள்ளே போய் புதைந்து உட்கார்ந்தார்கள். டிரைவர் இன்ஜினை உசுப்பிக் கொண்டே அரைகுறை ஆங்கிலத்தில் கேட்டான், எங்க போக வேண்டும்? Hotel Green Garden. சிரித்து காரை கிளப்பினான் டிரைவர். எடுத்த எடுப்பிலேயே சரியான வேகம். இருவரும் சாய்ந்து உட்கார்ந்தார்கள். ரோடு எண்ணெயாக வழுக்கியது. விமான நிலையத்தை எல்லையை தாண்டியதும் பெரிய பெரிய கட்டிடங்கள் கண்ணாடி ஜன்னல்களோடு மின்னின. நகரமே யாருக்கோ கட்டுப்பட்டது போல சுத்தமாக தெரிந்தது. டிரைவர் திரும்பி பார்த்து கொண்டு கேட்டான், மியூசிக் ஏதாவது கேட்குறீங்களா? வேண்டாம், ஜெயவர்தனன் சொன்னான். டிவி? மங்களேஷ் போடு போடு என்றான். டிரைவர் ஒரு சுவிட்சை தட்ட ப்ளூ நிறத்தில் டிவி தெரிந்தது.
அதில் 2 கோஷ்டிகள் ரக்பி விளையாடி கொண்டிருந்தனர். ஸ்போர்ட்ஸ் வேணாம், வேறு சேனல் மாத்து. ரக்பியை தொலைத்துவிட்டு ஒரு பாடகியை காட்டியது. கையில் உரண்டை மைக்குகளோடு அழகாக இருந்த அந்த இளம் பெண் பாதி மார்புகளை காட்டிக்கொண்டு உதடுகளை ஜீரோ வடிவமாக ஜெர்மன் மொழியில் பாடினாள். மங்களேஷ் பரவசமாகி இதே சேனல் இருக்கட்டும் என்றான். ஜெயவர்தனன் சிரித்துவிட்டு டிரைவரிடம் கேட்டான், ஹோட்டல் கிரீன்ஸ் ஹார்டன் இங்கிருந்து எவ்வளவு தூரம்? சரியா 32 கிலோமீட்டர்கள். கார் 5 நிமிடம் ஓடியதும் சாலை இப்போது ஒரு கிராமத்துக்குள் புகுந்துவிட்ட மாதிரி சுற்றிலும் மரங்கள் கொஞ்சம் வயல்களோடு காட்சியளித்தது. மங்களேஷ் டிவி திரையிலிருந்து பெண்ணை மறந்துவிட்டு இடம் அற்புதமாக இருக்கே என்றான். டிரைவர் கேட்டான், காரை ஓரமா நிறுத்தட்டுமா? நிறுத்து நிறுத்து. டேய் மங்களேஷ், எதுக்கு நிறுத்த சொல்ற? இடம் பியூட்டிஃபுல்லா இருக்கு, இறங்கி ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு போலாமே. கார் ரோட்டோரமாக நின்றது. மங்களேஷ் முதல் ஆளாக இறங்க, உன் கூட பெரிய ரோதனைடா என்று தலையில் அடித்துக்கொண்டு ஜெயவர்தனன் இறங்கினான். ஆள் நடமாட்டமில்லை. சுற்றிலும் அடர்த்தியான மரங்கள், அவைகளின் உச்சந்தலையில் அடர்த்தியான சிவப்பில் செம்பருத்தி சைஸ் பூக்கள். மங்களேஷ் கேட்டான், அது என்ன பூக்கள்? டியூலிப்ஸ் பிளவர்கள், குளிர்காலத்தில் மட்டுமே பூக்கும். அதுவரை போய்விட்டு வரலாமா? வேண்டாம், இந்த போர்டை பாருங்கள். 2 பேரும் பார்த்தார்கள். ஜெர்மன் மொழியில் 2 வரி எழுதியிருந்தது. மொழி எங்களுக்கு தெரியாது, இந்த போர்டில் என்ன எழுதிருக்கு? டிரைவர் சொன்னான், மரங்களுக்கு பக்கமாக உள்ள மணல் பகுதிக்கு செல்ல வேண்டாம், அங்கு புதைக்குழிகள் உள்ளன. 2 பேரும் அந்த மணற்பரப்பை பார்த்தார்கள். அது சாதுவாக தெரிந்தது. பார்க்கறதுக்கு புதைமணல் மாதிரியே தெரியலையே, ஜெயவர்தனன் ஆட்சிய குரலில் சொல்ல, டிரைவர் கீழே குனிந்து ஒரு பெரிய சைஸ் கல்லை எடுத்து அந்த மணல் பரப்பில் வீசி எறிந்தான். 2 வினாடி நேரம் கூட இல்லை, மணல் சரசரவென்று சரிந்து கல்லை உள்ளே இழுத்து கொண்டது. மங்களேஷ் மூசை இழுத்து பிடித்து வியந்தான். ஒரு கல் விழுந்ததற்கே இப்படி என்றால் ஒரு ஆள் விழுந்தால் என்னவாகும்? டிரைவர் சிரித்து குறுக்கிட்டான். அதையும் பரிச்சயம் பண்ணி பார்த்து விடலாமா? எப்படி? மங்களேஷ் கேட்க டாக்ஸி டிரைவர் தனக்கு பக்கத்தில் இருந்த ஜெயவர்தனை கை காட்டினான். இவரை தூக்கி போட்டு பார்த்து விடலாம். ஜெயவர்தனன் திகைத்து கொண்டிருந்த போதே டாக்ஸி டிரைவர் தன்னுடைய ஓவர் கோட்டின் பாக்கெட் பகுதியிலிருந்து அந்த ரிவால்வரை எடுத்தான். ஏதோ விபரீதம், தப்பிக்க வேண்டும் என்று உள்ளுணர்வு உசுப்ப ஜெயவர்தன் வினாடி நேரத்தில் முடிக்கும் முன்பு டிரைவர் மேல் பாய்ந்தான். ரெக்! இந்த பாய்ச்சலை எதிர்பார்க்காத டிரைவர் அடிவயிற்றில் உதைப்பட்டு கீழே உருண்டான். கையில் இருந்த லூஃப் தானியா ரிவால்வர் எகிரிப்போய் ஒரு குற்றுச்செடியின் மேல் விழுந்தது. ஜெயவர்தன் கீழே விழுந்து கிடந்த டிரைவரை அழுக்கி பிடித்து கொண்டு கத்தினான். மங்களேஷ், அந்த ரிவால்வரை எடுத்துக்கோ. அவன் ஓடிப்போய் எடுத்துக்கொண்டான். ஜெயவர்தன் டிரைவரை 2 கைகளால் தூக்கி நிறுத்தினான். சற்றென்று அந்த வித்தியாசத்தை பிடிபட்டது அவனது கைகள். ஒரு டிரைவரின் உடம்பு மெத்து மெத்துன்னு இப்படியா இருக்கும்? கை இடுப்புக்கு பக்கமாக போனபோது அதன் வளைவும் பரிணாமமும் தெரிந்தது. தொப்பியை உருவினான். பாப் தலை செம்பழுப்பு மீசையின் மேல் கை வைக்க அது பசையோடு பிரிந்து வந்தது. கனமாக ஓவர் கோட்டின் பட்டன்களை விலக்கினான்.
பெண் என்பது அப்பட்டமாக புரிந்து போயிற்று. குரலை மாற்றி ஆண் மாதிரி பேசியிருக்கிறாள். மங்களேஷ், பார்த்தியா? டிரைவர் ஒரு பொண்ணு. மங்களேஷின் முகம் இறுகியிருந்தது. அது எனக்கு ஏர்போர்ட்லேயே தெரியும். என்னது? எஸ், தெரியும். இன்னொன்னையும் சொன்னா நீ ரொம்ப ஆச்சரியப்படுவ. நாம யாரை பார்க்க வந்திருக்கோமோ அந்த பொண்ணு தான் இவ. நிஷாவா? ஆமா, அந்த நிஷா இவ தான். ஜெயவர்தன் அதிர்ச்சிக்குள் விழ மங்களேஷ் சிரித்தான். அவளை விடு ஜெயா. மங்களேஷ், நிஷாவை விடுன்னு சொன்னேன். விட்டான். அவள் அந்த வினாடி ஓடி வந்து மங்களேஷுக்கு பக்கத்தில் நின்று கொண்டாள். மங்களேஷ் ரிவால்வரை உயர்த்தினான். குரல் முற்றிலுமாக மாறியிருந்தது. டேய் ஜெயா, ஹைவேஸ் ரோட்லேருந்து ஒரு மண் ரோடு பிரிஞ்சு வேற ஒரு ஊருக்கு போற மாதிரி நாம போட்ட திட்டம் இங்கிருந்து திசை மாறுது. நம்ம பாஸ் நவமணிக்கு நீ விசுவாசமாக இருக்கலாம். ஆனா என்கிட்ட இந்த விசுவாசம் கிடையாது. அந்த நிலவை எனக்கும் நிஷாவுக்கும் மட்டுமே சொந்தமாக்கிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். 10 நாளாச்சு. மங்களேஷ், உன்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஜொல்லு பாட்டி தான். ஆனா நிஷாவுக்கு நல்ல பார்ட்டி. 10 நாளைக்கு முந்தி நிஷா இந்தியாவுக்கு வந்ததும் நவமணியை பார்த்ததும் உனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரியும். நவமணிக்கு இனிமேலும் சம்பாதிச்சு கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். நானும் நிஷாவும் தனியாக தொழில் தொடங்கிட்டோம். எங்களோட முதல் பிஸ்னஸே அந்த நிலவுதான். உன்னை இந்த ரிவால்வருக்கு சுட்டு பொசுக்கிட்டு அந்த புதைக்குழியில தள்ளி எங்க தொழிலுக்கு பூஜை போட போறோம். மங்களேஷ், வேண்டாம். ஜெயவர்தன் வியந்து பின்னால் நகர்ந்தான். வேண்டாம்னா எப்படி? ஜெயா, பாஸ் நவமணிக்கு நீ ரொம்ப வேண்டப்பட்ட ஆளு. அவரோட விஸ்கியை குடிச்சிட்டு வளர்ந்த நீ உயிரோட இருந்தா அது எங்களுக்கு பெரிய ஆபத்து. ஜெயவர்தன் கைகளை ஆட்டினான். மங்களேஷ், நான் சொல்றதை கேளு. நானும் உன்ன மாதிரி சொல்லிக் கொண்டிருந்த போதே ரிவால்வரின் ட்ரிக்கரை சுண்டினான் மங்களேஷ். தோட்டா ஒன்று சப்தமில்லாமல் ஜெயவர்தனின் மார்புக்குள் பிரவேசம் செய்ய அந்த வினாடியை ரத்தம் கொப்பளிக்க ஒரு குற்றுச்செடியின் மேல் சரிந்து விழுந்து நிசப்தமானான். நிஷா மங்களேஷும் ஜெயவர்தனின் உடம்பை நெருங்கி புரட்டினார்கள். தலைமாட்டையும் கால் மாட்டையும் பிடித்தார்கள். தூக்கி கொண்டு போய் அந்த புதைக்குழியில் எறிந்தார்கள். தொப்! உடல் விழுந்ததுமே அதற்காக காத்திருந்த மாதிரி மணல் சரசரவென்று சரிந்து உடலை உள்ளிழுத்துக்க ஆரம்பித்தது. 10 வினாடிகள். ஜெயவர்தனன் இல்லை. அதே வினாடிகளில் சென்னை பாந்தியன் சாலையில் உள்ள ஒரு பங்களாவில் ஏசி காற்றை சுவாசித்தபடி உட்கார்ந்திருந்த நவமணி இன்டர்காம் ரிசீவரை எடுத்து ஒரு பட்டனை தட்டிவிட்டு பேசினார். அருள், ஒரு நிமிஷம் என்னோட ரூமுக்கு வந்துட்டு போ. பேசிவிட்டு ரிசீவரை வைக்க நவமணி 50 வயது இருக்கலாம். அருள் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான். அவன் ஒரு இளைஞன். கல்லூரி மாணவனாக தோற்றம் காட்டினான். சார், வா அருள், அப்படி உட்கார். எதிரில் இருந்த நாற்காலியில் உட்கார்ந்தான். நவமணி மேஜையின் மேலிருந்த வெள்ளை டப்பியை எடுத்து அதற்காக இருந்த வாசனை புகையிலையை கொஞ்சமாக கிள்ளி வாயில் போட்டுக்கொண்டே சொன்னார். ஜெயவர்தன் 10 நிமிஷத்துக்கு முந்தி ஃபோன் பண்ணினான் பிராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட்ல இருந்து. அருள் பதிலுக்கு ஏதும் பேசாமல் அவர் பேசட்டும் என்று காத்திருந்தான்.
ஜெயவர்தன் ஃபோன் பண்ணும்போது பக்கத்தில் மங்களேஷ் இல்லை. மங்களேஷ் எங்கடான்னு கேட்டால் காஃபி குடிச்சிட்டு இருக்கான்னு சொன்னான். மேலோட்டமாக பார்த்தா ஒரு சாதாரண சம்பவம் தான். ஆனால் எனக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. எப்படி சார்? மங்களேஷ் காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது ஜெயவர்தன் தனியாக ஃபோன் பண்ணியிருக்கானா? அதாவது தனியாக போய் ஃபோன் பண்ண விரும்பியிருக்கான்னா மங்களேஷ் காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போதே அந்த விருப்பத்தை செயல்படுத்தியிருக்கிறான். அப்படி இருந்தாலும் ஜெயவர்தனன் உங்களுக்கு தானே ஃபோன் பண்ணியிருக்கான். நவமணி புகையிலை கரைப்பற்களை காட்டி மெல்ல சிரித்தார். ஜெயவர்தனன் எனக்கு மட்டும் ஃபோன் பண்ணியிருக்க மாட்டான். என்னை தவிர வேற ஒருத்தருக்கும் ஃபோன் பண்ணியிருக்கான். மங்களேஷை காஃபி குடிக்க விட்டுவிட்டு அவன் தனியாக வந்திருக்கான். இப்போ புரியுது சார். ஸோ ஜெயவர்தன்கிட்ட ஏதோ தப்பு இருக்கு. அந்த தப்பை உடனடியாக கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா நாம் போட்டுக்கிட்டு இருக்க திட்டம் கைக்கு வரக்கிறதுக்கு முன்னாடியே அந்த நிலவு எல்லாம் கனவாயிடும். இப்போ என்ன பண்ணுறது? ஜெயவர்தனை நாங்கள் இருக்கும்போதே இங்கே உட்கார்ந்துக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதனால் அவரே தொடர்ந்தார். அதனால் இன்னும் 2 நாளில் நீயும் பிராங்க்ஃபர்ட்டுக்கு புறப்பட்டு போ. அவங்க தங்கி இருக்க ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே ஏதாவது ஒரு ஹோட்டலில் தங்கிடு. ஜெயவர்தன்னா கண்காணிக்கிற. அவன் கிட்ட தப்பு எதுவும் இருந்தால் எனக்கு உடனே ஃபோன் பண்ணுற. Yes sir. Frankfurt போக டிக்கெட் எடுத்துரு. பாஸ்போர்ட்டை பத்திரமா வச்சிருக்கேன் இல்லையா? வச்சிருக்கேன் சார். டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணு போ. அருள் எழுந்தான்.